அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், கட்டளைகள், அதனுடைய வகைகளை பார்த்தோம். எத்தனை வகைகள்? ஐந்து. ஃபர்து என்றால் கட்டாயமாக செய்ய வேண்டும், வாஜிப் என்றால் கட்டாயமாக செய்ய வேண்டும். ஆனால் ஃபர்தான காரியம் விடுகின்ற பாவம் வாஜிபான செயல் விடுகின்ற பாவத்தை விட அதிகமானது. மூன்றாவது வற்புறுத்தப்பட்ட சுன்னத்து, அது தேவையில்லாம விடக்கூடாது. காரணம் இருந்தால் எப்பொழுதாவது விடலாம், ஆனால் தொடர்ந்து விடக்கூடாது. அது பிறகு சுன்னத்தை கைர முஅக்கதா, அது செய்தால் சவாப், செய்யலைன்னா எந்த ஒரு குற்றமும் இல்லை. முஸ்தஹப், நல்ல செயல், செய்தால் சவாப் கிடைக்கும், செய்யாவிட்டால் குற்றம் இல்லை. இன்னைக்கு நாம வந்து தடை செய்யப்பட்ட செய்யக்கூடாத விஷயங்கள், அதனுடைய வகைகளும் ஐந்து. முதல் வகை எது? ஹராம். ஏதாவது ஒரு செயல் ஹராம் என்று சொன்னால் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா இந்த பயானுக்கு பிறகு தெரிந்து எந்த ஒரு ஹராமான செயலை நாம் செய்ய மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? ஹராம் என்று ஆகிவிட்டால் அது நாம செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம் சொல்லி இருந்து செய்யறதே அதிகமா இருக்கு. ஏதாவது இது மட்டும் நான் செஞ்சுட்டு இருப்பேன்னு சொன்னா அது மட்டும் நமக்கு நரகத்துல கொண்டு போவோம். புரிஞ்சிச்சாங்க? ஹராம் என்றால் செய்யக்கூடாது. ஒரு ஹராம் சொல்லுங்க, ஹராம் செயல் என்ன? மது குடிக்கிறது ஹராம், விபச்சாரம் செய்யறது ஹராம், பொய் பேசுவது ஹராம், புறம் பேசுவது ஹராம், கோல் மூட்டுவது ஹராம், ஆ வட்டி வாங்குறது ஹராம், பெற்றோர்களை திட்டுறது ஹராம், உரு உறவினர்களை துண்டிப்பது ஹராம். பல ஹரமா ஹராமான செயல்கள் இருக்கு. ஹராம் என்று வந்து விட்டால் செய்யக்கூடாது. இனிமே ஏதாவது தவறு இருக்கு, செய்யலாமா இல்லையா ஆலிம்கிட்ட வந்து கேளுங்க. அது ஹசரத் இதனுடைய சட்டம் என்ன, இது ஹராம் சொன்னா செய்யவே கூடாது. புரிஞ்சிச்சாங்க? இது இன்னொன்னு, அந்த செயல் கூடும், ஹலால் தான், ஆனா குறிப்பிட்ட ஒரு வணக்கத்தில் ஒரு இபாதத்தில் அந்த செயல் செய்யறது ஹராம். உதாரணத்துக்கு சாப்பிடுறது ஹலால், சாப்பிடுறது ஹலால், பால் குடிக்கிறது ஹலால். ஆனா நோன்பு நேரத்துல சாப்பிடுறது ஹராம், நோன்பு நேரத்துல குடிக்கிறது ஹராம், பேசுறது ஹலால், ஆனா தொழுகின்ற நேரத்துல பேசுறது ஹராம், தெச்ச ஆடையை அணிவது ஹலால், ஹஜ்ஜுடைய நேரத்துல எஹ்ராமுடைய நிலைமையில அந்த ஆடை அணிய கூடாது. புரிஞ்சுச்சாங்க? ஒண்ணு அந்த காரியமே ஹராம், எப்பவுமே ஹராம். இன்னொன்னு அது ஹராம் இல்ல, ஆனா அந்த குறிப்பிட்ட இபாதத்துல அந்த செயல் செய்யறது ஹராம். புரிஞ்சுச்சா? அதுக்கு அடுத்தது என்னன்னு சொன்னா மக்ரூ தஹ்ரீமி. மக்ரூ சொன்னா வெறுக்கப்பட்ட, விரும்பப்படாத மக்ரூ. சில பேர் மக்ரூ எங்கேருந்து வந்துச்சு? பல ஹதீஸ்கள் மூலமாக மக்ரூ நமக்கு வந்துச்சு. முத்தஃபகுன் அலை ஹதீஸ். முத்தஃபகுன் அலை ஹதீஸ்னா என்ன மத்தீன்? எந்த ஹதீஸ் புகாரிலையும் பதிவாயிருக்கணும், முஸ்லிம்லையும் பதிவாயிருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல் ஹலால பையினுன் இன்னல் ஹராம பையினுன். ஹலால் தெளிவாக இருக்கிறது, ஹராமான விஷயங்களும் தெளிவாக இருக்கிறது. குடிக்கிறது ஹராம், ஏதாவது அந்த மது குடிக்கிறது ஹராம், ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல. விபச்சாரம் செய்யறது ஹராம், சந்தேகம் இருக்கா? இல்ல. பெற்றோர்களை அடிக்கிறது ஹராம், சந்தேகம் இருக்கா? இல்ல. பால் குடிக்கலாம் ஹலால், சந்தேகம் இருக்கா? இல்ல. தேன் சாப்பிடலாம் ஹலால், சந்தேகம் இருக்கா? இல்ல. மனைவியுடன் மனைவியுடன் வாழலாம், சந்தேகம் இருக்கா? இல்ல. ஹலாலான விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது, ஹராமான விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது. இது எதுக்காக நம்ம சொல்றேன் ஃபாரூக் பாய்? மக்ரூ எங்கேருந்து வந்துச்சு? மக்ரூன்னு சொல்லி எதுக்கு சொல்றோம்? ஏன் ஹராம் சொல்லலைன்னு சொன்னா இந்த ஹதீஸை வச்சு நம்ம சொல்றோம். ஒபைனஹுமா முஷ்தபிஹாத்துன், அந்த ஹலாலுக்கும் ஹராமுக்கும் மத்தியில சந்தே சந்தேகத்தின்குரிய விஷயங்கள் இருக்கு. அது ஹலாலா ஹராமா சந்தேகம், சந்தேகமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி யார் சொல்றாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன் நாஸ், அதிகமான நபர்களுக்கு அது தெரியாது, கூடுமா கூடாது தெரியாத விஷயங்கள் இருக்கு. அதுக்கு அந்த விஷயங்களுக்கு தான் இமாம்கள் வந்து மக்ரூ என்று சொல்றாங்க. புரியுதாங்க? ஏன் ஹராம் சொல்லல? அது கூடும் வாய்ப்பு இருக்கு. ஏன் அது கூடும்னு சொல்லல? ஏன்னா அது ஹராமா கூட இருக்கலாம், அதனால வெறுக்கப்பட்ட விஷயம். புரிஞ்சிச்சாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபமன் ஃபமனித்தக ஷுபஹாத், யார் அந்த சந்தேகத்துக்குரிய விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்கின்றானோ, ஃபகத் இஸ்தப்ரஆ லிதீனிஹி வ இர்திஹி, அவன் தன்னுடைய மார்க்கத்தையும் தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்து கொண்டான். சந்தேகமான விஷயம் வேணாங்க, மார்க்கத்தை காப்பாத்திக்கிட்டான், தன்னுடைய மானத்தையும் காப்பாத்து கொண்டான். ஒமன் ஃபிஷ் ஷுப்ஹாத். இல்லைங்க, சந்தேகமா தானே இருக்கு, நான் அதை செய்வேன். யார் அதுல விழுகின்றானோ ஃபகத் வகா ஃபில் ஹராம், ஒரு நாள் ஹராமான விஷயத்துல விழுந்துருவான். அப்ப அந்த சந்தேகத்துக்குரிய விஷயத்துக்கு இமாம்கள் என்ன சொல்றாங்க? மக்ரு என்று சொல்றாங்க. பாவா உங்களுக்கு புரியலன்னா அது மார்க்கத்துல இல்லைன்னு சொல்லாதீங்க பாவா, யாருக்கு புரியுதோ அவங்கள்ட்ட வந்து கேட்கலாம் இல்ல. இதானே ஒரு புத்திசாலிக்கு அடையாளம். புரியல மக்ரூனா எங்கேருந்து வந்துச்சு தெரியலையா, யார் சொல்றாரு மக்ரூனா அவர்கிட்ட போய் கேளுங்களே, மக்ரூ எதுக்கு சொல்றீங்க, ஹதீஸ் எடுத்து காமிச்சிருவாங்க. இப்போ இந்த மக்ரூ புரிஞ்சிச்சா? மக்ரூ ரெண்டு வகைகள். முதல் வகை என்ன? மக்ரூ தஹரீமி. மக்ரூ தஹரீமி என்றால் ஹராமுக்கு நெருங்கிய மக்ரூ. அதுக்கு பல ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு சொன்னா இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுது. சில ஆதாரங்கள் இல்ல செய்யலாம்னு சொல்லி வருது. அப்ப சந்தேகம் இருக்கு. சந்தேகம் எப்படி இருக்கு? பல ஆதாரங்கள்ல அது கூடாதுன்னு சொல்லி வருது, சில ஆதாரங்கள்ல கூடும்னு சொல்லி வருது. சந்தேகம். ஆனா கூடாது சொல்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கு. அப்போ அந்த அதுக்கு நாம என்ன சொல்லுவோம்? மக்ரூ தஹரீமி. மக்ரூ தஹரீமி என்ற காரியம் செய்யறது குற்றம், பாவம், குணா, செய்யக்கூடாது. ஆனா தெளிவான ஹராமான செயலுடைய பாவத்தை விட மக்ரூ தஹரீமியுடைய பாவம் குறைந்தது, செய்யக்கூடாது. உதாரணம் சொல்லுங்க, தங்க வெள்ளி பாத்திரங்களில சாப்பிடுறது பல ஹதீஸ்கள்ல வந்துச்சு, செய்யக்கூடாது செய்ய. சில விஷயங்கள்ல வந்து கூடும்னு சொல்லி வருது, சந்தேகமான விஷயம். ஆனா அது என்னது? தங்கம் வெள்ளி பாத்திரங்கள்ல சாப்பிடுறது மக்ரூஹ தஹரீமி, குற்றம், பாவம், நரகத்துக்கு போவோம். ஆனா ஹராமான செயலை விட குறைந்த பாவம். புரிஞ்சுச்சாங்க? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒவ்வொரு வணக்கத்துல எப்படி ஒவ்வொரு வணக்கத்துல சில விஷயங்கள் ஹராமாக இருக்கிறதோ, பேசுறது கூடும், ஆனா தொழுகையில பேசுறது ஹராம் ஹராம் இல்ல. அதே மாதிரிதான் சில விஷயங்கள் கூடும், ஆனா வணக்கத்துல அந்த விஷயங்கள் மக்ரூஹ் தஹரீமி ஆகும். உதாரணம் என்ன? தொழுகின்ற நேரத்துல முகத்தை இங்கே இங்கே திருப்பி பார்க்கிறது மக்ரூஹ தஹரீமி. என்னங்க அது? மக்ரூஹ தஹரீமி. தொழுகையில இந்த மக்ரூஹ தஹரீமியான காரியம் நடந்தால் என்ன செய்யணும்? தொழுகை முடிக்கின்ற நேரத்துல சஜ்தய சஹூ செய்யணும். கேட்கிறவங்க சஜ்தே சஹூனா என்னன்னு தெரியலன்னு சொன்னா, போன தடவை கூட நான் சொன்னேன் சஜ்தே சஹூ என்னன்னு சொல்லி. கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க சஜ்தே சஹூ என்னன்னு சொல்லி கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு சின்ன ஷார்ட்டா நாம வந்து அந்த பயான் போட்டுருவோம். புரிஞ்சிச்சாங்க? மூணாவது இசா. சொல்லுங்க, இசாஆனா என்ன? சுருக்கமாக சொன்னா சுன்னத்தே முஅக்கதா விடுறது இசாஆ.
சுன்னத்தை முஅக்கதா செய்யணும், சுன்னத்தை முஅக்கதா செய்யணும், செய்யலைன்னா அதுக்கு பேர் இசா. புரிஞ்சாங்க? நாலாவது மக்ரூஹே தன்சீஹி, இதுவும் வெறுக்கப்பட்டதுதான். ஆனா கூடும்னு சொல்ற அதி ஆதாரங்கள் அதிகமாக இருக்கு, கூடாதுன்னு சொல்ற ஆதாரங்கள் வந்து குறைவாக இருக்கிறது. புரிஞ்சிச்சா? அப்போ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. முஹர்ரம்ல ரெண்டு நோன்பு வைக்கிறது முஸ்தஹப், பத்து ஒன்பது பை பத்து பதினொன்னு. அதுல பத்து பதினொன்னு வைக்காம வெறும் பத்து நோன்பு, ஒன்பது பத்து வைக்காம வெறும் பத்தாம் நோன்பு வைக்கிறது மக்ரூஹ் தன்சீஹி. மக்ரூஹ் தன்சீயோடைய இசா, சுன்னத்தை முவக்கதா விடுறது இசா, அது குற்றம், தேவையில்லாம விடுறது. மக்ரூஹே தன்சீஹி செய்தால் குற்றம் இல்லை, ஆனால் செய்யாமல் இருப்பது நல்லது. ஒரு நோன்பு வச்சா இல்லைங்க நீங்க மக்ரூஹே தன்சீஹி பண்ணிட்டீங்க, ஆனா குற்றம் இல்லை. புரிஞ்சுச்சாங்க? தொழுகையில நாம பெரிய செயல் செஞ்சிட்டோம்னு சொன்னா தொழுகை முடிஞ்சிரும். தொழுகையில நான் வந்து ஆஹ் இந்த டேபிள் எடுத்துட்டு போய் ஆஹ் அங்கே வச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னா தொழுகை முடிஞ்சிரும். தொழுகையில நான் இந்த கிளாஸ் எடுத்து கிளீன் பண்ணா, ஏன்னா அதிகமான செயல், அதிகமான செயல்னா என்ன, பார்க்கக்கூடியவனுக்கு இவர் தொழுறார் சொல்லி தெரியாது. எந்த அவர் செய்யற செயலை பார்க்கக்கூடியவர் பார்த்தார்னா தொழுதுட்டு இருக்கார் சொல்லி நினைக்க மாட்டாங்க. அது அதிகமான செயல். சிறிய செயல் செய்யலாம், பார்க்கிறவர் வந்து ஆஹ் தொழுதுட்டு தான் இருக்கிறார். தேவையில்லாம இந்த சிறிய செயல் செய்வது மக்ரூஹே தன்சீஹி. தேவையில்லாம, தேவையில்லை, தேவையில்லாம சிறிய செயல் செய்யறது தொழுகையில மக்ரூஹே தன்சீஹி. செய்யாமல் இருப்பது நல்லது, செய்தால் குற்றம் இல்லை. அஞ்சாவது என்னங்க, ஹிலாஃபி அவுலா. ஹிலாஃபி அவுலான்னு சொன்னா ரெண்டு காரியங்கள் இருக்கு. அந்த ரெண்டு காரியத்துல ஒரு காரியம், ரெண்டு வணக்கங்கள் இருக்கு. அந்த ரெண்டு வணக்கங்கள்ல ஒரு வணக்கம் வந்து சிறந்தது, இன்னொரு வணக்கம் அதை விட அதை போல சிறந்தது இல்லை. அப்போ அந்த சிறந்த செயல் செய்யாம மற்ற செயல் செய்யறது ஹிலாஃபே அவுலா. உதாரணம் என்ன, நாம வந்து இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா மஸ்ஜிதுல் ஹராம்ல இருக்கிறோம், காபா பக் அந்த பள்ளி இருக்குல்ல, மக்கா காபாவுடைய பள்ளியில உட்காந்துட்டு இருக்கோம். அங்கே ஏதாவது நம்ம நஃபிலான வணக்கம் செய்யலாம், தொழுலாம், குரான் ஓதலாம், தவாஃப் கூட செய்யலாம். அப்போ அங்க வந்து தவாஃப் செய்யாம மற்ற நஃபிலான காரியங்கள் செய்யறது ஹிலாஃபே அவுலா. ஏன்னா அந்த வாய்ப்பு அங்கேதானே கிடைக்கும்.
நஃபில் இங்கே கூட வந்து தொழுதுடலாம், குர்ஆன் இங்கே கூட வந்து தொழுதுடலாம், ஆனா காபாவை தவாஃப் செய்யறது அங்கேதான். அப்போ ஹிலாஃபே அவுலா, சிறந்த காரியத்தை விட்டு மற்ற காரியம் செய்யறது ஹிலாஃபே அவுலா. இது குற்றம் இல்லை, ஆனா இது செய்யாமல் இருப்பது நல்லது. புரிஞ்சிச்சாங்க? சரி, இப்ப பார்க்கலாம் இன்னொரு விஷயம். ஃபரதான காரியங்கள் செய்யாமல் இருப்பது ஹராம். ஃபஜர் தொழுவாம இருக்கிறது ஹராம். பெற்றோர்களை மதிக்காம இருக்கிறது ஹராம். ரம்ஜான்ல நோன்பு விடுறது ஹராம். ஜகாத் கொடுக்கறதுக்கு வசதி இருந்தும் ஜகாத் கொடுக்காமல் இருப்பது ஹராம். அதே போல வாஜிபான செயல் செய்யலைன்னா மக்ரூஹ தெஹ்ரீமியுடைய குற்றம் வரும். வித்தர் தொழுலைன்னா மக்ரூஹ தெஹ்ரீமியோட குற்றம் வரும். சுன்னத்தை முஅக்கதா விட்டால் இஸ்ஸா என்ற குற்றம் வரும். சுன்னத்தை கைரே முஅக்கதா விடுறது மக்ரூஹ தன்சீஹி இல்லை. இது மட்டும் பார்த்துக்குங்க. சுன்னத்தை கைரே முஅக்கதா விடுறது மக்ரூஹ தன்சீஹி இல்லை. முஸ்தஹபை விடுறது ஹிலாஃபே அவுலா. புரிஞ்சிச்சாங்க? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? தெல்ல தெளிவா புரிஞ்சிச்சா? இன்ஷா அல்லாஹ் நாம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்ல. இனிமே நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய பேர பிள்ளைகளை, நம்முடைய சகோதரர்களை இதெல்லாம் சொல்லணும். இதான் மார்க்கம். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், மற்ற அஹ், வரலாறுகள் சொன்னா நிறைய வியூஸ் பார்க்கறாங்க, ஆயிரத்துக்கு மேல வியூ போகுது. இது முக்கியமானது. சாமிரியை பத்தி நாம கேட்டோம், ரெண்டாயிரத்தி எங்கேயோ வியூ போயிடுச்சு. ஆனா இது முக்கியமானது, இது நாம பார்க்க மாட்டேங்கிறோம். அல்லாஹ் தான் ஹிதாயத் கொடுக்க வேண்டும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்.